ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரகன், இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அக்டோபர் மாசம் 12ஆம் தேதி விஜயதசமி. அதாவது விஜயதசமினாலே வெற்றி நாள்னு அர்த்தம். தசமி அப்படின்னாலே வந்து 10வது நாள், விஜய அப்படின்னால் வெற்றி. அதாவது இந்த நவராத்திரியுடைய 10வது நாள் தான் விஜயதசமி. வெற்றியை தரக்கூடிய நாள், வெற்றி மேல் வெற்றியை குவிக்கக்கூடிய நாள். இன்னைக்கு நீங்க தொடங்குகிற எந்த ஒரு தொடக்கமா இருந்தாலும் அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். வெற்றி வேற, மிகப்பெரிய வெற்றி வேற. அப்படிப்பட்ட மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய நாள். அதனாலதான் குழந்தைங்களை வந்து இன்னைக்கு கூட்டு போய் ஸ்கூல்ல சேர்ப்பாங்க. ஏன்னா அந்த குழந்தை வந்து நல்ல முறையில படிக்க அதனுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். திருமணமா இருக்கட்டும், அதுங்களுடைய வந்து கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், அதோட வாழ்க்கை முழுவதுமே எல்லாமே 16 செல்வங்களும் நிரம்பி வழிய வெற்றியை தரக்கூடிய நாள் தான் இந்த விஜயதசமி. அப்படிப்பட்ட அந்த விஜயதசமி வந்து 12ஆம் தேதி வர்றது ரொம்ப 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 விசேஷம். 12ன்றது வந்து ஒரு ஏஞ்சல் நம்பர். அதே மாதிரி அந்த 12ஆம் தேதியில பிறந்தவங்க 12ஆம் தேதியில வந்து எந்த ஒரு முயற்சி செஞ்சாலும் சரிதான், எந்த ஒரு முயற்சி செஞ்சாலும் சரிதான், அது வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஏன், நம்ம தமிழ்நாட்டோட சூப்பர் ஸ்டாரே 12ஆம் தேதியில பிறந்தவர் தான். அப்படிப்பட்ட அந்த 12ன்றது ரொம்ப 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 ஒரு ஏஞ்சல் நம்பர், அதிர்ஷ்டமான நம்பர், ஒரு மேஜிக் நம்பர், அப்படியே லாட்டரி யோகத்தை கொடுக்கக்கூடிய நம்பர் இந்த 12ஆம் தேதி. அப்படிப்பட்ட இந்த 12ஆம் தேதி வந்து இன்னைக்கே வந்து இந்த விஜயதசமி வர்றது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இன்னைக்கு புரட்டாசி மாதத்துடைய 4வது சனிக்கிழமை, சரிங்களா? பெருமாளுடைய வழிபாட்டுக்கு வந்த 4வது சனிக்கிழமை இன்னைக்கு. இது வரைக்கும் யாரும் தளிகை போடலன்னா இன்னைக்கு தளிகை போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படிப்பட்ட இத்தனை விசேஷமும் இன்னைக்கு ஒரே நாள்ல வர்றது 150 ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்ற அபூர்வ நாள். கோடியில ஒரு நாள், கோடான கோடி நன்மைகளை தரக்கூடிய நாள் இந்த விஜயதசமி. அன்னைக்கு 10 ரூபாய்க்கு நான் சொல்ற ஒரு பொருளை 10 ரூபா தான் இருக்கும், அதை மட்டும் கொடுத்து வாங்கி உங்க வீட்டுல வச்சு பாருங்க. உங்க வீட்டுல பணம் சேரும், பணம் தங்கும், கடன் எளிதில் அடையும். அதே மாதிரி கோடி கோடியா பணம் உங்களை தேடி வரும். அல்ல அல்ல குறையாம பணம் வரும். உங்க வாழ்க்கையில வந்து பணத்தை எண்ணி வைக்க இடம் இல்லாம மெஷினை வச்சு எண்ணுவீங்க. இப்படிப்பட்ட அந்த விஜயதசமி அன்னைக்கு யார் யாரெல்லாம் எந்த தொழிலா இருக்கட்டும்ங்க, உங்களுக்கு பிடிச்ச எந்த தொழிலை நீங்க வந்து சும்மா ஒரு பிள்ளையார் சுழி போட்டா கூட போதும். இன்னைக்கே வந்து நீங்க ஒன்றும் முதல் போட்டு ஒன்றும் ஆரம்பிக்கணும்லாம் சொல்ல, சின்னதா அதுக்கான ஒரு நோட்ல கூட நீங்க எடுத்து எழுதிருங்க, அது போதும். உங்க வாழ்க்கையில அது மிகப்பெரிய ஒரு உச்சத்தை நீங்க தொடுவீங்க, மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும், மிகப்பெரிய கோடி சொன்னாவீங்க. அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்ட விஜயதசமினாலே வெற்றி நாள் இது. வந்து அதாவது இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு எதுக்கு தங்கம் வாங்குவாங்க தெரியுங்களா? செல்வங்கள் நம்ம வீட்டுல சேர்ந்துக்கிட்டே இருக்கும். செல்வத்துக்காக மட்டும்தான் அந்த அக்ஷய திருதியை வந்து தங்கம் வாங்குவோம். தங்கம் வாங்கினா பணம் வரும், அது தங்கம் அதிகமாக சேரும். அந்த மாதிரி நம்ம அந்த செல்வம் சம்பந்தப்பட்ட பொருட்கள்லாம் சேரும். ஆனா இன்றைய அந்த விஜயதசமி அன்னைக்கு நீங்க வந்து செய்யற ஒவ்வொரு முயற்சியிலுமே மிகப்பெரிய, அது எந்த துறையா இருக்கட்டும், மிகப்பெரிய ஜாம்பவனா மாறுவீங்க. உதாரணத்துக்கு நான் நேர்ல பார்த்த ஒரு அனுபவத்தை சொல்றேன். அதாவது வடலூர் அப்படின்னு ஒரு ஊர், சரிங்களா? அந்த ஒரு ஊர் பேர் சொல்றேன், வடலூர் அந்த ஊர் பேர். அந்த ஊர்ல வந்து ஒரு பெரிய ஹோட்டல், பெரிய ஹோட்டல். அந்த அதுக்கு வந்து ஹோட்டலும் இருக்கு, சூப்பர் மார்க்கெட்டும் இருக்கு அவங்களுக்கு. அதே மாதிரி வந்து அந்த பேக்கரி கடை இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் இருக்கு, டீ கடையும் இருக்கு, ஏகப்பட்ட கடை அந்த பேர்ல வச்சிருக்கிறாங்க. அந்த பேருன்றதால எல்லாருமே வந்து நல்லா குவாலிட்டியா இருக்குன்னு சொல்லிட்டு அதுல அந்த அளவுக்கு கஸ்டமர் வந்து கூட்டம் அதிகமா இருக்கும். ஹோட்டலுக்கு போனாலுமே ஒரு 10 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணி தான் போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு க்ரௌடா இருக்கும். அவங்க வந்து வேற ஒரு ஊர்ல அவங்க வந்து சுற்றி அந்த மாவட்டத்துல எல்லா ஊர்லயும் அவங்க வந்து பிரான்ச் வச்சிருக்காங்க. அதுல வந்து இன்னொரு ஊர்ல ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அந்த பில்டிங்லாம் கட்டி கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்கு மேல ஆகுது. பில்டிங்லாம் கட்டி ரெடியா இருக்கு. ஆனா வந்து இந்த பில்டிங்ல வந்து எதுவுமே என்ன ஆரம்பிக்கலையே அப்படின்ற மாதிரி அப்படியே இருக்கு. அந்த பில்டிங் வந்து எந்த ஒரு கடையும் ஆரம்பிக்கல. ஆனா பில்டிங் கட்டி ரெடியா இருக்கு. ஆனா அவங்க என்னைக்கு தெரியுமா ஆரம்பிச்சாங்க? விஜயதசமி அன்னைக்கு ஆரம்பிச்சாங்க. அந்த ஹோட்டல்லையும் செம கூட்டம். ஹோட்டல் ஆரம்பிச்சாங்க, பேக்கரி ஆரம்பிச்சிட்டாங்க, சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே பெரிய வணிக வளாகம், இடம் வாங்கி போட்டு எல்லா பில்டிங்கும் கட்டி முடிச்சுட்டு 6 மாசம் வரைக்கும் சும்மாவே கிடந்தது. சில பேர் நினைக்கலாம் 6 மாசத்துல எவ்வளவு வருமானம் வருங்க, அந்த அளவுக்கு நம்ம இதுக்காக நம்ம வந்து இவ்வளவு நாள் வந்து அதனுடைய வருமானம் என்ன வருதுன்னு கூட யோசிக்காம விஜய் நல்ல தொடக்கம் வேணும். விஜயதசமி அன்னைக்கு அவங்க தொடங்கினாங்க. அத்தனை கடையிலையும் கூட்டம் அலைமோதுகிறது. அப்படிப்பட்ட இந்த மாதிரி நாட்களை யார் யாரெல்லாம் பயன்படுத்திட்டாங்களோ அவங்க வாழ்க்கையில எல்லாத்துலயுமே ஜெயிக்கிறாங்க, மிகப்பெரிய வெற்றியை பெறாங்க. அப்படிப்பட்ட இந்த விஜயதசமி அன்னைக்கு நீங்க வந்து ஏதாவது வீடு வாங்குறதா இருந்தா அதுக்காக ஒரு 100 ரூபாயாவது எடுத்து தனியா வச்சிருங்க. இதுவே ஒரு பெரிய விஷயங்க. நீங்க உங்களுக்கு வந்து வாடகை வீட்டுல இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு 100 ரூபாய், 100 ரூபாயோ இல்லை ஒரு 10 ரூபாயாவது எடுத்து இது நான் வீடு வாங்க போறேன், சொந்தமா நான் வீடு வாங்க போறேன் அப்படின்னு அந்த 10 ரூபாய் எடுத்து வச்சீங்கன்னா பெரிய வீடு கட்டுவீங்க. சீக்கிரமே அதுக்கான கிளைமேட் வரும். நீங்க கூட நினைக்கலாம், என்னங்க நாங்கள் ஏதோ ஒரு வேலை இல்லை, அன்றாட ஏதோ ஒரு மாச சம்பள வேலையில தான் இருக்கோம், நாங்கள் எப்படியும் இதெல்லாம் சாத்தியம். நீங்க இதை மட்டும் பண்ணுங்க, இறைவன் எந்த விதத்திலேயாவது உங்களுக்கு சொந்த வீடு வந்துடும். அடுத்த வருஷம் விஜயதசமிக்குள்ள நீங்க வந்து உங்க சொந்த வீட்டுல இருப்பீங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து ஸ்கூல்ல சேர்க்கறதா இருந்தா இன்னைக்கு சேர்ப்பாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி முக்கியமான விஷயம், குழந்தைங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு உண்டியல் வாங்கி கொடுங்க. உண்டியல் வாங்கி அதுல வந்து ஒரு 1 ரூபாயோ 2 ரூபாயோ 11 ரூபாய் இருந்தா அது வந்து மொத்தத்துக்கு 11 ரூபா இருந்தா போதும். அந்த உண்டியல்ல வந்து குழந்தைங்க கையால போட சொல்லுங்க. அந்த குழந்தைங்க வாழ்நாள்ல வந்து பணத்துக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. நான் இதை எத்தனையோ பேர் பார்த்துருக்கேன். பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டுலாம் விஜயதசமி அன்னைக்கு உண்டியல்ல காசு போட சொல்றாங்க. அதை என் கண்ணால பார்த்துருக்கேன். அவங்களும் பெரிய கோடீஸ்வரங்க, சரிங்களா? இப்படிப்பட்ட நாட்கள்ல நம்ம செய்யற எந்த ஒரு சின்ன ஒரு முயற்சியா இருக்கட்டும், சின்ன ஒரு தொடக்கமா இருந்தாலும் அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதாவது எத்தனையோ பெரிய பெரிய நடிகர்கள்லாம் விஜயதசமி அன்னைக்கு தான் வந்து பூஜை போடுவாங்க. அதாவது அந்த ஒரு வருஷத்துக்கான படம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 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 நல்ல ஒரு பெரிய ஹீரோ, முன்னணி ஹீரோனா அவர் வந்து ஒரு வருஷத்துல ஒரு 3 படம் 4 படம் நடிக்கிற ஒரு ஹீரோனா அத்தனை படத்துக்கும் விஜயதசமி அன்னைக்கே பூஜை போட்டுருவாங்க. அதனால தான் அவங்களுடைய வெற்றியினோட ரகசியமாக தான். அதனால தான் அவங்க என்றைக்குமே நம்பர் ஒன்னாவே இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த விஜயதசமி அன்னைக்கு உங்கள் அதாவது ஒரு மண் உண்டியல் வாங்கணும், சரிங்களா? மண் உண்டியல்லாம் இப்போ எங்கே வேணாலும் கிடைக்குது. இந்த மண்பானெல்லாம் விற்கிது பார்த்தீங்களா, அங்கே வந்து கேட்டிங்கன்னா மண் உண்டியல் கிடைக்கும். ஒருவேளை அப்படி மண் உண்டியல் இல்லைன்னா நீங்கள் இந்த ஃபேன்சி ஸ்டோர்லாம் போனீங்கன்னா அந்த குபேரன் உண்டியல் வந்து ஒரு மாதிரி பிளாஸ்டிக்லாம் இருக்கும். அந்த மாதிரி மண் உண்டியல் கிடைக்கலாம், அதை வாங்கியாங்க. வாங்கிட்டு வந்து நீங்கள் அந்த உண்டியலில் ஒரு ரூபாயோ 2 ரூபாய் எவ்வளோ ரூபா வேணாலும் போடலாம். அட்லீஸ்ட் 1 ரூபா 2 ரூபா கூடமா இருக்காது. அதை போட சொல்லுங்கள். அந்த குழந்தைங்களுடைய வாழ்நாளிலே பண பற்றாக்குறை வரவே வராது. அதனுடைய வாழ்நாள் முழுவதும் பணத்துக்கு எந்த காலத்துலையுமே கஷ்டம் வராது. இதை வந்து நேரில் வந்து எத்தனையோ பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் அவங்க குழந்தைங்களை விஜயதசமி அன்னைக்கு வந்து நல்ல ட்ரெஸ் எல்லாம் இது பண்ணிட்டு வந்து அந்த காசை வந்து உண்டியல்ல இது ஒரு முக்கிய வேலையாக வச்சிருக்காங்க, சரிங்களா? ஏன்னா அந்த குழந்தைங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும். எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா பணம் இருக்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட வந்து அவங்க வாழ்க்கையில என்னைக்குமே செல்வ செழிப்போட இருப்பாங்க. எதை வாங்கணும் என்ன அவங்க நினைச்சாலும் அதுக்கான பணம் அவங்க கிட்ட நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட உண்டியல் வாங்கி கொடுங்க, ரொம்ப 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 முக்கியமானது. ஒரு டாக்டர், ஒரு பொண்ணு வந்து டாக்டர், நல்ல பெரிய ஹாஸ்பிட்டல், சொந்த ஹாஸ்பிட்டல் தான், சொந்தமாக ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல், நல்ல ஒரு டவுனில் இருக்காங்க. அந்த டாக்டர் வந்து அவங்க குழந்தைக்கு வந்து விஜயதசமி அன்னைக்கு வந்து உண்டியலில் காசு போட சொல்கிறாங்க. ஏன்னா அந்த டாக்டரோட அம்மா வந்து அந்த டாக்டர் அந்த அவங்க சின்ன வயசுல வந்து அவங்களும் அந்த மாதிரி சொன்னாங்களாம். அவங்க குடும்பமே பெரிய கோடீஸ்வர குடும்பம். ஆகையால பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் இப்படி இந்த விஜயதசமி வந்து இந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த விஜயதசமி அன்னைக்கு நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு மறக்காம அந்த உண்டியலில் வந்து நீங்கள் வந்து காசு போட சொல்லுங்கள். அதே மாதிரி பெரிய நீங்கள் ஏதாவது சொத்து வாங்குறதா இருந்தாலும் சரி, பெரிய பெரிய டீல் பேசுறதா இருந்தாலும் சரி, இன்றைய தினத்தில் வந்து நீங்கள் அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும், வெற்றியோட முடியும். பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் இன்னைக்கு தான் அவங்களுடைய டீலிங் எல்லாம் பேசுவாங்க. அதனால தான் அவங்களுடைய வாழ்க்கையில என்னைக்குமே எல்லாத்துலையுமே ஜெயிச்சுக்கிட்டு வராங்க. அப்படிப்பட்ட வெற்றியை தரக்கூடிய நாள், வெற்றி மேல் வெற்றியை குவிக்கக்கூடிய நாள். அப்படிப்பட்ட அந்த விஜயதசமி அன்னைக்கு நான் சொல்ற ஒரு 3 பொருளை, இது வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப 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 பிடித்தமான பொருள். அந்த 3 பொருளை மட்டும் நீங்க இன்னைக்கு மறக்காம இன்றைக்கு இரவு 12 மணிக்குள்ள வாங்கி அந்த உங்க வீட்டில் வைங்க. உங்க வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய மாற்றம் வரும், சரிங்களா? அந்த பொருள் என்னன்னா கல்லுப்பு. கல்லுப்பு வந்து மகாலட்சுமியுடைய வாசம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் வந்து கல்லுப்பு. அந்த கல்லுப்பு வந்து இன்னைக்கு வாங்கிட்டு வந்து வைங்க. வாங்கிட்டு வந்து வச்சீங்கன்னா உங்க வீட்டுல வந்து மகாலட்சுமி தாயார் வந்து எல்லாத்தையும் நிரப்பிட்டு போயிடுவாங்க. எல்லாத்தையும் என்னென்ன சுப நிகழ்ச்சிகள் என்னென்னவோ எல்லாத்தையும் நிரப்பிட்டு போயிடுவாங்க. செல்வம், அதே மாதிரி வந்து சொந்த வீடு, சொத்து, தங்கம் எல்லாமே நிரம்பி வேணும். 16 செல்வம் வேணாம், குடும்பத்தில் சந்தோஷம் அனைத்துமே, குழந்தை செல்வம், குழந்தைங்க நல்ல முறையில் படிக்கும். உங்கள் குடும்பத்தை பார்த்தா எல்லாரும் அண்ணாந்து பார்க்குற மாதிரி, திரும்பி பார்க்குற மாதிரி, ஆச்சரியப்படுற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் வந்து அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வந்து நீங்கள் ஒரு 16 செல்வமும் நிரம்பி வழிகிற ஒரு செல்வ செழிப்போட நீங்கள் வாழ்வீங்க. அப்படிப்பட்ட கல்லுப்பு வாங்கிட்டு வாங்க. அதுக்கடுத்து பச்சரிசி வாங்கிட்டு வாங்க. பச்சரிசி வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் வந்து பச்சரிசி. பச்சரிசி ஆல்ரெடி இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்து இன்றைய தினத்தில் வைங்க. அதுக்கடுத்து துவரம் பருப்பு, துவரம் பருப்பு ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வாங்க. சரிங்களா? ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் துவரம் பருப்பு. துவரம் பருப்புலையும் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். இன்றைய தினத்தில் நீங்கள் துவரம் பருப்பு வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கலாம், உங்களுக்கு வந்து சொந்த வீடு அமைஞ்சிடும், சொத்துக்கள் ஏராளமாக அமையும். சரிங்களா? உங்களுக்கே எதிர்பார்க்க மாட்டீங்க. நீங்கள் மட்டும் இருப்பீங்க, யாராவது வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து எங்கள் நிலத்தை கொடுக்கலான்ட்டு இருக்கோம், நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்படிப்பட்ட துவரம் பருப்பு இந்த 3 பொருளை முடிஞ்சால் 3 வாங்கிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒன்றையாவது இன்று இரவு 12 மணிக்குள்ளே வாங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பெருகும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் நீங்கி வெற்றிகள் பிறக்கும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கி நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.